நெகேமியா எட்டு பத்து, அந்த பத்தினுடைய கடைசி இரண்டு வரிகள், ரெண்டு வார்த்தைகள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். அது மாத்திரமல்ல, ஆபகூக் புஸ்தகத்திலேயும் அந்த நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், அவர் என் கால்களை மான்களின் கால்களை போல் ஆக்கி உயர் ஸ்தலத்தில் என்னை ஏற பண்ணுகிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்கள். அவனுடைய அந்த வார்த்தைகள் எவ்வளவு அருமையாய். மூணு ஆபகூக் மூணு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், வயலில் தானியம் விளையாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தையில் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும், இல்லை இல்லை இல்லை, ஆனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நம்முடைய பலன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இங்கு ஆபகூக் மூணு பதினேழு, அவர் என் ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் அவர் என் கால்களை மான்களின் கால்களை போல் ஆக்கி உயர் ஸ்தலத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறார். பவுல் என்ன சொல்லுகிறார்? பிலிப்பியர் நாலு நாலில் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாயிருங்கள். அதை அவர் சொல்லும்போது ஜெயிலில் இருந்து எழுதுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும், எது நடந்தாலும், எப்படி இருந்தாலும் நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். திருப்தியா மனரம்யத்தை கற்றுக்கொள்ளுங்கள். மனரம்யமே நித்திய விருந்து என்று சொல்லி நீதிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. போல் அதே போல் சொல்லுகிறார், மனரம்யத்தை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், உயர்வாயிருக்கவும் தெரியும், தாழ்மையாயிருக்கவும் தெரியும். எனக்கு அருமையானவர்களே, நிறைவாயிருக்கவும் தெரியும், குறைவாயிருக்கவும் தெரியும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். இதை சொல்கிறேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள், அதுவே பலன். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களை உங்கள் மூலமாய் செய்கிற ஊழியங்கள், உங்களுடைய வாழ்க்கையை குறித்தும் தேவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்கள் மீது ஆண்டவர் நம் மீது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்ல வேண்டும், இந்த மகன் மூலம் நாம் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் துக்கமாயில்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது ஒரு ஒரு நாணயத்திற்கு ரெண்டு பக்கம் போல, ஒரு பக்கம் நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அடுத்த அது பக்கம் கர்த்தர் உங்கள் பேரில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என் மகன் மிக அருமையாக என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையாய் நீங்கள் ஜீவியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எல்லா இடத்திலும் பறைசாற்றுங்கள். இயேசுவுக்காக வாழுவோம், இயேசுக்காக பல காரியங்களை செய்வோம். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். பரிசுத்தாவியானவர் வருவார், இந்த காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்துவார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். God bless you.